எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த பதிவில் பழங்கள் மூலியமா புண்ணியம் செய்ய முடியுமா, பழங்கள் சாப்பிட்டா புண்ணியமா, ஸோ புண்ணியம் செய்ய விருப்பமா? ஸோ நிறைய பேருக்கு இதை சொல்லும்போது வந்து காமெடியாக தெரியும். பட் அதோடைய ப்ராசஸை நான் சொல்கிறேன். இயற்கை உணவில், அதாவது உங்களுக்கு வர்ற இயற்கை உணவு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஹாஃப் பாக்ஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாஃப் பாக்ஸ் வாங்குறீங்கன்னா அதில் வந்து 300 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் இருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் பாக்ஸுங்கிறத என்ன அர்த்தம்னா, ஒரு அரை கிலோ தோல் உள்ள பழத்தை நீங்கள் வெட்டினீங்கன்னா 300 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் இருக்கும், 200 கிராம் தோல் தனியாக வரும். ஸோ ஒரு அரை கிலோ பழத்தை, தோல் உள்ள அரை கிலோ பழத்தை வெட்டினீங்கன்னா 300 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் இருக்கும், 200 கிராம் என்ன இருக்கும், தோல் இருக்கும். இதே இது ஒரு ஃபுல் பாக்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா 1 கிலோ தோல் உள்ள பழம், 1 கிலோ தோல் உள்ள பழத்தை வெட்டினா 600 கிராம் கட் ஃப்ரூட்ஸ் போகும், 400 கிராம் என்ன ஆகும், தோல் தனியாக போகும். ஸோ ஒருத்தவங்க ஒரு ஃபுல் பாக்ஸ் சாப்பிட்றாங்க அப்படின்னா டெய்லி 1 கிலோ பழங்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தங்க ஹாஃப் பாக்ஸ் சாப்பிட்றாங்கன்னா டெய்லி அவங்க அரை கிலோ பழங்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ஃபுல் பாக்ஸில் போகிற 600 கிராமோ இந்த ஹாஃப் பாக்ஸில் போகிற 300 கிராமோ உங்களுக்கு வந்து சேர்ந்துருது. இந்த மிச்ச தோல் இருக்குல்ல, இந்த ஹாஃப் பாக்ஸில் உள்ள 200 கிராம் தோல், இந்த 1 கிலோவில் உள்ள 400 கிராம் தோல்லாம் யாருக்கு போகும்னா மற்ற உயிர்களுக்கு, ரோட்டில் குப்பையில் மேயிற பசுக்களுக்கு, ஆடுகளுக்கு, கழுதைகளுக்கு, அப்புறம் கோழிகளுக்கு, பறவைகளுக்கு உணவாக என்ன செய்யும், போய் சேரும். எங்களுடைய ப்ரொடக்ஷன் ப்ராசஸ் வந்து 5:30க்கு முடிஞ்சிடும். 5:30க்கு முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இந்த பழங்களை கட் பண்ணி மிச்சமுள்ள தொல்லி எல்லாமே தனியாக வாளியில் வச்சுருப்போம். அது எந்த வகையிலையுமே தூசியோ ஏதோ கலங்கப்படுத்த மாட்டோம். அந்த தொலி வாளியை கொண்டு போய் அப்படியே என்ன செய்வாங்க, மற்ற உயிர்களுக்கு தட்டுவாங்க. தட்டின பிறகு தான் அவங்க உங்களுக்கு பழங்களை என்ன செய்வாங்க, எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, சிம்பிளிஃபைடாக சொல்லணும்னா, நீங்கள் பழங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களால் பல உயிர்கள் என்ன செய்யும், உணவு சாப்பிட்ருக்கோம். ஆமாம், உங்களால் தானே சாப்பிடுது. ஏன்னா நீங்கள் பழங்கள் சாப்பிட்றதுனால தான் அந்த தொலி அவங்களுக்கு போய் சேருது. அப்போ அவங்களும் என்ன செய்யுது, சாப்பிடுது. இது இந்த கேஸ். மற்ற உயிர்களுக்கு உணவு கொடுத்துட்டு சாப்பிடக்கூடிய விஷயம் வந்து இயற்கை உணவில் மட்டும்தான் என்னது சாத்தியம். சமைச்ச உணவில் சாத்தியம் கிடையாது. நீங்கள் சமைச்ச உணவில் உங்கள் வீட்டில் சமைச்ச சோறு, இட்லி இதெல்லாம் பசுகளுக்கு மாடுகளுக்கெல்லாம் போடுவீங்க. ஆனால் அதனால அதுக்கு உடம்பு பாலாக போகுமே தவிர என்ன ஆனது கிடையாது, ஆரோக்கியமாக இருந்தது கிடையாது. ஸோ சிம்பிளாக சொல்ல போனோம்னா, இயற்கை வந்து ஒரு உணவை வந்து ஒரு உயிரினத்துக்கு மட்டும் என்ன செய்யாது, படைக்காது. ஒரு உணவு மூலியமா பல உயிர்களுக்கு என்ன செய்யும், உணவு தரும். ஸோ ஒருத்தங்க ஒருத்தங்க இயற்கை உணவு சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க அதை சாப்பிட்றது மூலியமா பல உயிர்களுக்கு என்ன செய்கிறாங்க, சாப்பாடு தர்றாங்க. அப்போ நீங்கள் ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது மூலியமா பல உயிர்களுக்கு உணவு தர்றது புண்ணியம் தானே. ஸோ பழங்கள் சாப்பிட்றவங்க இயல்பாகவே என்ன செய்கிறாங்க, ஒரு அறம் சார்ந்த விஷயத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. ஸோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே, சாப்பிட்றதுக்கு முன்னாடியே மற்ற உயிர்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க. ஸோ ஒருத்தங்க ஒருவேளை இயற்கை உணவுக்கு மாறினாலே இத்தனை உயிர்கள் சாப்பிடுது. அப்போ எல்லாருமே ஒருவேளை இயற்கை உணவுக்கு மாறினா இங்கே உள்ள எல்லா உயிர்களுக்கும் என்ன கிடைக்கும், அதுகளுக்கும் இயற்கை உணவு கிடைக்கும். அவங்களும் என்ன செய்வாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. சமைச்ச உணவுல என்ன பிரச்சனைனா மற்ற உயிர்களுக்கு என்ன செய்யாது, உணவு போய் சேராது. ஸோ பழங்கள் சாப்பிட்றது மூலியமா நீங்கள் சாப்பிட்ற 100% 40% மற்ற உயிர்களுக்கு என்ன செய்யுது, உணவா போய் சேருது. தொலி, பப்பாளி தொலி, வாழைப்பழ தொலி, முலாம்பழம் தொலி, அப்புறம் கரும்பு அந்த சக்கை, இது எல்லாமே வந்து என்ன செய்யும், மற்ற உயிர்கள் விரும்பி சாப்பிடும். ஸோ எல்லாருக்கும் கேட்டுக்கொள்றது என்னென்னா, டெய்லி நீங்கள் பாக்ஸை திறந்து அந்த உணவை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த உணவு நான் சாப்பிட்றது மூலியமா பல உயிர்களுக்கு உணவு போய் சேருது அப்படிங்கிற நினப்போட என்ன செய்யுங்க, உங்கள் உணவை சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் சாப்பிடும்போது அந்த உணவு மேலே உள்ள மரியாதை உங்களுக்கு இன்னும் என்ன ஆகும், அதிகமாகும். மற்ற உயிர்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் காலையில் செய்கிற மொதல் வேலையே அறம் சார்ந்த விஷயமா என்ன இருக்கும். பழங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு மட்டும் பெனிஃபிட் கிடையாது, உங்கள் சுற்றி உள்ள இயற்கையான என்விரான்மெண்ட்டில் உள்ள எல்லா உயிர்களுக்குமே என்னது நன்மை தரக்கூடிய விஷயம்தான். ஸோ காலையில் நீங்கள் பழங்கள் முதல் வேலையாக சாப்பிட்றது, முழு உணவாக சாப்பிட்றது மற்ற உயிர்களுக்கும் ஒரு அறம் செய்து நீங்கள் சாப்பிட்றீங்க. காலையில் முத வேலையே அறம் சார்ந்த விஷயத்த செய்கிறீங்க. அதை நினச்சி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பெருமைப்பட்டுக்கலாம். உங்கள் உடம்புக்கும் நீங்கள் அறம் செய்கிறீங்க, மற்ற உயிர்களுக்கும் அறம் செய்கிறீங்க, நிறைய விஷயத்தில் அறம் செய்கிறீங்க. இயற்கை பொய்ன்னு இங்கே என்ன கிடையாது, யாராலையும் நிரூபிக்க முடியாது. ஸோ இயற்கை மற்ற உயிர்களுக்கு உணவு தர்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ பழங்களை தொடர்ச்சியாக சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியத்துக்காக மட்டும் இல்லை, உங்கள் சுற்றி உள்ளவங்க ஆரோக்கியத்துக்கும் சேர்த்து தான். ஸோ இந்த பதிவில் பழம் சாப்பிட்றது எவ்வளோ புண்ணியம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வர பதிவுகளில் இன்னும் இயற்கை சார்ந்த விஷயங்களை நிறையா பார்ப்போம். ஸோ பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.